ஆர்மியில இருக்கிற சோல்ஜருக்கு முடி சின்னதாக தான் இருக்கும். எல்லா நாட்டுடைய சோல்ஜரும் முடியை சின்னதாக தான் வச்சிருப்பாங்க. இதுக்கு பல காரணங்கள் இருக்கு. சோல்ஜர்ஸ் ஹெல்மெட் போடும்போது முடி நீட்டா இருந்தா அது டிஸ்டர்பன்ஸா இருக்கும். ஃபயர் பண்ணும்போது முடி இருந்தா முடி குறுக்க வந்து டிஸ்டர்ப் பண்ணும். அது மட்டும் இல்லாம நிறைய முடி வச்சிருந்தா அதிகமாவே வேர்க்கும். அதனால தலையில இன்ஃபெக்ஷன் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இது மாதிரி பல காரணங்களால தான் ஆர்மி சோல்ஜர்ஸ் முடிய சின்னதா வச்சிருக்காங்க. உங்களுக்கு ஆர்மியை பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. 2024 ஏப்ரல் மே வெயில் காலத்துல சூரியன் 100 டிகிரிக்கு மேல சுட்டெரிக்குது. இதுக்கு மத்திய நீர் ஆணையம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தென் மாநிலங்கள் ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு, தெலுங்கானா இந்த மாநிலங்கள்ல இருக்கிற நீர் தேக்கங்கள்ல 17% மட்டும்தான் நீர் இருக்கு. தண்ணீர் குறைவா இருக்கிறதால கடந்த 10 ஆண்டுகள் இல்லாத தண்ணீர் பஞ்சம் ஏற்படும் அப்படின்னு மத்திய நீர் ஆணையம் எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. இதனால நம்ம தமிழ்நாட்டிலையும் பல மாவட்டங்கள்ல தண்ணீர் பஞ்சம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இரண்டாம் உலக போர்ல அதிகமா பாதிக்கப்பட்ட நாடு ஜெர்மனி. ஜெர்மனில 1989ல இருந்து 2009 வரைக்கும் ஸ்கூலை மூடிதான் வச்சிருந்திருக்காங்க. ஏன்னா பசங்களோட எண்ணிக்கை ரொம்பவே கம்மியா இருந்திருக்கு. இந்த உலகத்திலேயே தலையை திருப்பாம பின்னாடி பார்க்கக்கூடிய விலங்கு ரெண்டு தான். ஒன்னாவது கிளி, ரெண்டாவது முயல். இது ரெண்டுத்துக்குமே கண் முகத்துக்கு முன்னாடி இருக்காது, சைட்ல தான் இருக்கும். ஒரு தர்பூசணி இனிப்பா இருக்குமா இருக்காதான்னு கட் பண்ணாம வெளியே பார்த்தே கண்டுபிடிக்கலாம். வெளியே ஒயிட் கலர்ல இருந்தா அது இனிப்பா இருக்காது. ஒயிட் அண்ட் ஆரஞ்சுல இருந்தா அது ஓரளவுக்கு இனிப்பா இருக்கும். முழுசாவே ஆரஞ்சுல இருந்தா அது ரொம்பவே இனிப்பா இருக்கும். நீங்க ஒருத்தர்கிட்ட பேசுறத அவங்க முழுசா கேட்கணும் அப்படின்னா, நான் இதை உங்ககிட்ட சொல்லக்கூடாது இருந்தாலும் சொல்றேன், இதை சொல்லி பாருங்க, அவங்க நீங்க பேசுறத முழுசா கேட்பாங்க. நீங்க உங்க சீக்ரெட்டை யாருக்கிட்ட சொல்லலாம் அப்படின்னா, சைக்காலஜி படி யார் ரொம்ப கம்மியா பேசுறாங்களோ இல்ல யார் ரொம்ப சத்தமா பேசுறாங்களோ அவங்க கிட்ட உங்களுடைய சீக்ரெட்டை சொல்லலாம். அவங்க உங்க சீக்ரெட்டை யார்கிட்டயுமே சொல்ல மாட்டாங்க. ஆனா இது எல்லார்கிட்டயும் வேலை செய்யும்னு சொல்ல முடியாது. ஆனா அதிகபட்சமா இது உண்மை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.